அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதனாக, மார்க்கத்தில் பக்குவமுள்ள ஒருவனாக ஆகுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்யலாம், இருக்கிறதை விட எதை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சிந்தனை இருக்கிறது, யோசனை இருக்கிறது. யாருடன் சேர வேண்டும், எதை படிக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நாம் யோசிக்கிறோம். அதிகமானவர்கள் நினைக்கிறார்கள், ஒரு நல்ல பக்குவமுள்ள மனிதனாக ஆக வேண்டும் என்றால் இபாதத்துகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், ஜிக்ருகளை கூட்டிக் கொள்ள வேண்டும், இதுபோல நல்ல அமல்களை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறும் அமல்களையும் இபாதாத்துகளையும் வணக்கங்களையும் மட்டும் சொல்லித் தருகிற மார்க்கம் அல்ல. மஸ்ஜிதுக்குள் வந்தால் மார்க்கத்துக்குரிய அமல்கள், வெளியில் சென்றால் ஒவ்வொருவரும் தம்முடைய விருப்பத்தின்படி எதையும் செய்யலாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல இஸ்லாமிய மார்க்கம். இது ஒரு முழுமையான வாழ்க்கை திட்டம். யார் தன்னை ஒரு நல்லவனாக, மார்க்க பக்குவம் உள்ளவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் தன்னில் முயற்சி செய்து செய்து மூன்று விடயங்களில் தன்னை அவன் தயாரித்துக் கொள்ள வேண்டும். மூன்று விடயங்களில் தன்னிடத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த மூன்று விடயங்களிலும் நாம் முயற்சி செய்து முயற்சி செய்து வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நாம் முழுமையான தீனுள்ள மார்க்க பக்குவம் உள்ளவர்களாக மாறிவிடலாம். முழுமையான மார்க்க பக்குவம் என்பது இந்த மூன்று விடயங்களில் நாங்கள் திருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்வதில் தான் தங்கியிருக்கிறது. ஒன்று, நம்முடைய இபாதாத்துகள், நாம் அன்றாடம் செய்யக்கூடிய இபாதாத்துகளில் முயற்சி செய்து பக்குவத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். இபாதாத்துகள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய தொழுகைகளாக இருக்கலாம், நம்முடைய ஜிக்ரு, குர்ஆனுடைய திலாவத், இதுபோல ஹஜ்ஜு, நோன்பு என்று பல இபாதாத்துகளை மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இவற்றில் நாம் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். விசேஷமாக ஃபர்தான தொழுகைகள், மார்க்கம் கடமையாக்கி இருக்கிற கடமைகளில் நாளாந்தம் நாம் தொழக்கூடிய 5 நேர ஃபர்து தொழுகைகளை விடவும் முக்கியமான ஒரு கடமையை இந்த மார்க்கம் நமக்கு கடமையாக்கவில்லை.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் சந்தோஷம், வாழ்க்கையின் அபிவிருத்தியுடைய ராசியம் இந்த ஐந்து நேர தொழுகைகளுக்குள் தங்கியிருக்கிறது. ஐந்து நேர தொழுகைகளையும் முறையாக உரிய நேரத்தில் யார் நிறைவேற்றி விடுகிறார்களோ அவர்களுடைய சகல கர்மங்களையும் அல்லாஹு தஆலா மிக அழகாக நேரத்துக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார். ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது? சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிவக்திஹா. ஃபர்தான தொழுகைகளுக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டால் அதனுடைய ஆரம்ப நேரத்திலேயே அந்த ஃபர்து தொழுகைகளை நிறைவேற்றி விடுகிறதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபர்தான தொழுகைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபர்து தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக பிரதானமானது. ஃபர்து தொழுகைகளில் பக்குவம் இருந்தால் அவனுடைய எல்லா காரியங்களிலும் பக்குவம் இருக்கும். ஒரு மனிதனுடைய தீனின் அளவை முடிவு செய்கிற அளவுகோல் அவனுடைய பேச்சல்ல, அவனுடைய அறிவு அல்ல, அவனுடைய ஆடை அல்ல, அவனுடைய சூழல் அல்ல, அவன் யாருடன் சேர்ந்திருக்கிறான் என்பதல்ல. மனிதனுடைய அவனுக்கு எவ்வளவு தீன் இருக்கிறது என்பதை முடிவு செய்வதற்கான அளவுகோல் ஃபர்து தொழுகைக்கு அவன் கொடுக்கிற முக்கியத்துவம். ஃபர்து தொழுகைக்கு ஒருவன் முக்கியத்துவம் கொடுக்கிறான். அதான் சொல்லிவிட்டால் தொழுகையை நிறைவேற்றாத வரைக்கும் அவருக்கு சந்தோஷம், திருப்தி வருவதில்லை என்றால் அவர் மார்க்கத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறார். ஒருவர் எல்லா காரியங்களையும் செய்கிறார், ஃபர்து தொழுகைகளுக்கு அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்றால் அவர் தன்னுடைய தீனில் மிக பலகீனமான நிலையில் இருக்கிறார் என்ற அர்த்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, பலருக்கு வெளி வாழ்க்கையில் அவர்களுக்கு மன ஓர்மை இல்லை. தொழுகைக்கு வந்தால் தொழுகையில் மன ஓர்மை வருவதில்லை. அல்லாஹ்வுடைய சிந்தனையுடன் அவருக்கு தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தொழுகைகளை பக்குவமாக தொழும் பொழுது, விசேஷமாக தொழுகைகளின் பார்வை, நமக்கு மார்க்கம் சொல்கிறது, தக்பீர் கட்டிவிட்டால் ஒரு மனிதனுடைய பார்வை சுஜூத் செய்கிற இடத்தில் இருக்க வேண்டும். தொழுகையில் பக்குவத்தை கொண்டு வருவதற்கு, தொழுகையில் அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வருவதற்கு முதலாவது மனிதன் செய்ய வேண்டியது இதுதான். தனக்கு முடியுமான சில காரியங்களை அவன் செய்ய வேண்டும். முடியாதவற்றை செய்வதற்கு அல்லாஹு தாலா சக்தியை கொடுப்பான். தொழுகைக்கு தக்பீர் கட்டிவிட்டால் பார்வை சுஜூது செய்கிற இடத்தில் இருக்க வேண்டும். தனக்கு முன்னால் இருப்பவர்களை பார்க்கவும் கூடாது, சுவரை பார்க்கவும் கூடாது, வேறு வேறு திசைகளில் நம்முடைய பார்வையை செலுத்தக்கூடாது.
வெளி வாழ்க்கையில் பார்வையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத நிலை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சிகிச்சை முறைகள்ல ஒன்றுதான் தொழுகையில் தன்னுடைய பார்வையை கட்டுப்படுத்துவது. இன்ஷா அல்லாஹ் இந்த முறையை பக்குவமாக செய்தால் தொழுகையிலும் மன ஓர்மை வரும், சிந்தனைகள் சிதறமாட்டாது, வெளி வாழ்க்கையிலும் நம்முடைய கண்களை பாவங்கள் இருந்து கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். ஃபர்து தொழுகைகள் மிக முக்கியமானது. முயற்சி செய்து செய்து இபாதாத்துகளில் விசேஷமாக ஃபர்து தொழுகையில் பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.